இந்த விளக்குகள்லாம் நான் கார்த்திகை தீபத்துக்காக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போதும் கார்த்திகை தீபத்துக்கு புது விளக்கு வாங்குவேன். பித்தளை விளக்கு, மண் விளக்கு ரெண்டுமே வாங்குவேன். பித்தளை அகல் விளக்கு யூஸ் பண்ணும்போது ஆயில் லீக் ஆகாமல் இருக்குது. இது நான் லாஸ்ட் இயர் வாங்கினது. பூ மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இது நீங்கள் தனித்தனியாக கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த பித்தளை விளக்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் சோப்பு வாட்டர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா போதும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதெல்லாம் என்கிட்ட இருக்கிற மண் விளக்கு. 3 திரி போடுறது, 5 திரி போடுறது கூட இருக்குது. புது விளக்காக இருந்தால் கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டுக்குங்க. அப்போ தான் ஆயில் லீக் ஆகாமல் இருக்கும். இது வந்து 4 திரி போடுற விளக்கு. இது என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விளக்கு ஷாப்பு. இது எல்லாமே மண் விளக்கு தான், பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. யானை விளக்கு, 5 முக விளக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. பீங்கான் விளக்கு, மண் விளக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் இந்த விநாயகர் விளக்கும் அகல் விளக்கும் வாங்கினேன். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடியே திரியை நல்லா திரித்து எண்ணெயில் ஊற போட்டுக்கோங்க. சந்தனம் இல்லாட்டி மஞ்சள் யூஸ் பண்ணி பொட்டு வச்சுக்கலாம். குறைஞ்சது 27 விளக்கு வரைக்கும் ஏற்றுங்க. இது போல் கற்பூரத்தை பொடி பண்ணி வைக்கும் போது திரி உடனே நல்லா பற்றிக்கும். பழைய நோட் புக் அட்டை, யூஸ் பண்ணாத விசிட்டிங் கார்டு இதெல்லாம் விளக்குக்கு அடியில் வைக்கும் போது தரை எண்ணெய் ஆகாமல் இருக்கும். விளக்கு சுற்றிலும் பூ வைக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் ஆர்டிஃபிஷியல் பூ கூட கிடைக்கிது. அதை வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணிக்கலாம். நிறைய கலரில் உதிரி பூ கிடைக்கும் போது இது போல் கோலம் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் இயர் கார்த்திகை தீபத்துக்கு என்னோடய பொண்ணு போட்ட கோலம். இது போல் கோலம் அச்சும் கடைகளில் கிடைக்கிது. அதை வச்சு நீங்கள் கோலம் வரைஞ்சிக்கலாம். கார்த்திகை தீபத்துக்கு பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். அதோட 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லத்தில் கல் மண் இருந்ததுன்னா ஒரு முறை வடிகட்டிட்டு திரும்ப கொதிக்க விடுங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. வெல்லம் நல்லா கெட்டியானோடனே பாகு பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம்.
இது போல் தண்ணியில் விட்டு பார்க்கும்போது சவுண்டு வரணும், அதுதான் கரெக்டான பதம். பதம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. 4 டம்ளர் பொரி எடுத்திருக்கேன். இது வந்து அவல் பொரி. பொரியை பாகில் கொட்டி நல்லா கிளறிக்கோங்க. Karthigai appam ரெசிபியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா கிளறினதுக்கப்புறம் கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு தேவையான சைஸுக்கு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு 4 டம்ளர் பொரி சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.